என் தங்க பிள்ளையே, இந்த சாய்தேவன் இன்று உன்னை தேடி மூணாவது முறையாக வந்து இருக்கின்றேன். நான் நம்பிக்கையோடு சொல்வதை நீ கேட்பாய் என்ற பட்சத்திலே இறுதி வாய்ப்பை உனக்கு கொடுப்பதற்கு வந்திருக்கும் பொழுது என்னை உதாசீனப்படுத்தி விட்டு சென்று விடாதே. என் வாக்கு பலிக்கும் தருணத்திற்கு வந்துவிட்டது. இறுதி கட்டத்தை எட்டிவிட்டது. நீ அலட்சியமாக நினைத்த ஒரு காரியத்தில் வெற்றி மகுடத்தை சூடத்தான் போகிறாய். கடந்து விட்டது, முடிந்து விட்டது என்று நினைத்த காரியத்தில் பேரதிசயத்தை நடத்தி பேரதிர்ஷ்டத்தோடு உன் வாசலில் நான் காத்து நின்று கொண்டு இருக்கின்றேன். நீ மிகவும் எதிர்பார்த்த வெற்றி செய்தியோடு உன்னை தேடி வந்து இருக்கும் என்னை நீ நிராகரித்து விடாதே. சோதனைக்கு மேல் சோதனை தான் வருகிறது. நான் உன்னை வழிபட்டும் என்ன செய்வதென்று அறியாது கண்களிலே அங்கு துணி கட்டி விட்டது போல் அல்லவா இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்று நீ நினைக்கின்றாய். உன் மனதும் ஊனமாகிவிட்டது. உன் உள்ளமும் அங்கு என்ன செய்வதென்று அறியாது திகைத்து கொண்டு இருக்கும் வேளையிலே இந்த அப்பனின் கரங்கள் உன்னை நோக்கி வருவது நீ இன்னுமா உணராமல் இருந்து கொண்டு இருக்கின்றாய். என் தங்கமே, கடந்து போனது கடந்து போனதுதான். அதில் நாம் திரும்பி பயணிக்க யாருமே ஆசைப்படுவதில்லை. இப்பொழுது நடக்கப் போகும் நிகழ்வை மட்டும் நீ உறுதியாகவும் தீர்க்கமாகவும் நம்பு. நம்மில் உண்மையிலே நம் அப்பா நமக்காக பொறுப்பை வழங்கி இருக்கிறார். நம் மீது நம்பிக்கை இருப்பதனால் மட்டும்தான் இதிலிருந்து மீண்டு வந்து விடுவோம் என்ற நம்பிக்கையினால்தான் அவர் நமக்கு இவ்வளவு பெரிய விஷயத்தை கொடுத்திருக்கிறார். தருவதும் அவரே, அளிப்பதும் அவரே. அப்படி இருக்கும்போது விடையாகவும் பதிலாகவும் நம்மை வந்து சேரும் பொழுது நாம் எதற்காக கலங்கி நிற்க வேண்டும் என்பதில் நீ உறுதியாகவும் தெளிவாகவும் இரு. வெற்றிக்கான உன்னுடைய வாழ்க்கையில் யார் எதை எதையோ சொல்லிவிட்டு சென்று விட்டார்களே என்று நீ மனம் வருந்தவே செய்யாதே. எத்தனையோ சில விஷயங்கள் உன் மனதிற்குள் ஆறாத ரணமாக வடுவாக இருந்து கொண்டு இருக்கின்றது. ஆனால் அதைத்தான் சில பேர் தோண்டி தோண்டி எடுத்துக்கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் அதை தோண்டி எடுத்தால்தான் என் காரியத்தில் வெற்றி பெற முடியாது என்று அவர்கள் நினைத்து கொண்டு இருக்கின்றார்கள் என்று உன் உள்ளத்தில் நீ நம்பிக்கொள்கிறாய் அல்லவா? அப்படி என்றால் அதிலிருந்து வெளிவருவது எளிதான ஒன்றுதானே. அந்த கஷ்டத்தையும் காயத்தையும் நினைத்து பார்த்திடாத உனக்கு அதன் ரணத்தை உனக்கு புரிய வைத்து கொண்டிருக்கிறார் என்றால் ஒருவர், நீ எந்த அளவுக்கு லட்சியத்தோடு போராட வேண்டும் என்பதில் நீ தீர்க்கமாக இருக்க வேண்டும். என் பிள்ளையே, உன் மனதில் இருக்கின்ற வலிகளை நான் உனக்கு உணர்த்தியதால்தான் இப்பொழுது நீ அந்த எடுத்துக்கொண்ட போராட்டத்திலும் வெற்றியை அடைந்து கொண்டு இருக்கின்றாய். சோகம் என்ற முடிந்த நாட்கள் எல்லாம் முடிந்து விட்டது.
அந்த சோகத்தை மட்டுமே மனதில் நிலையாக வைத்து கொண்டிருந்தால் நீ அப்படித்தான் இருக்க வேண்டும். அதை தாண்டி நீ சில விஷயங்களை புரிந்து கொள்ள வேண்டிய நேர காலம் வந்து விட்டது. மனப்பக்குவத்தை நான் உனக்கு கொடுத்திருக்கும் பொழுது நீ எதை தாண்டி செல்கிறாய்? வாழ்க்கையில் ஒன்றை விட இன்னொன்று சிறப்பானதாகத்தான் இருக்கும். அதற்காக பார்ப்பதற்கெல்லாம் நாம் ஆசைப்பட்டு கொண்டு இருக்க முடியாது. எது நமக்கு தேவையோ, எது நமக்கு அவசியமோ அதைத்தான் நாம் வைத்து கொண்டு இருக்க முடியும். என் தங்க பிள்ளையே, இப்பொழுது உன்னிடம் இந்த அப்பனானவன் என்ன கொடுத்திருக்கின்றேன், அதுதான் உனக்கு தேவை என்பதை நீ உணர்ந்து கொள். அதுதான் உனக்கான மிக சிறப்பானது என்று நீ உணர்ந்து கொள். தடைகளை தாண்டி உன் வாழ்க்கையை வாழ்வதற்கான வெற்றியை நீ பெற்றுவிட்டாய் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சில சுக துக்கங்களை தாண்டி வந்து தான் ஆக வேண்டியதிருக்கு. அத்தனை விஷயங்களையும் தாண்டி தாண்டி நீ வாழ்க்கையில் ஜெயிப்பதற்கான காலகட்டத்தை நெருங்கிவிட்டாய். எவ்வளவு பெரிய கஷ்டத்தை வேண்டுமானாலும் நான் தாங்கிக் கொள்வேன். ஆனால் எனக்கானவர் என்னை அங்கு புரிந்து கொள்ளாமல் சென்றால் நான் எப்படி எப்பனே வாழ முடியும் என்று யோசிக்காதே. அத்தனை வழிகளையும் தாண்டி வாழ்வதுதானே வாழ்க்கை. என் பிள்ளையே, பிறர் மனநோக அள வைத்து விட்டாரே என்று அவர்களை நினைத்து நீ கலங்காதே. நீ உனக்கான வாழ்க்கையை வாழ்வதற்கு இப்பொழுது என்ன செயலை செய்ய முன்னெடுத்து இருக்கின்றாய் என்பதுதான் மிக மிக முக்கியமானது. சில திருப்பங்கள் கடினமானதாகத்தான் இருக்கும். ஆனால் அந்த கடினமான பாதையை கடந்து வந்து விட்டால் உன் போல் வெற்றியை இங்கு யாராலும் பெற்றுக்கொள்ள முடியாது. அப்படி ஒரு வெற்றியை பெறுவதற்குத்தான் இந்த சாய்தேவன் சின்ன சின்ன சோதனையை உனக்கு தந்து இருக்கின்றேன். நிச்சயம் இதில் தேர்ச்சி பெற்று விடுவாய். இதிலிருந்து மீட்டெடுப்பதற்கு என் சாய்தேவன் எனக்கு உதவி புரியத்தான் போகிறாய். இது உன் வாழ்க்கை அல்லவா? நீதான் வாழ வேண்டும். நீதான் மன தைரியமாக அங்கு உன் முடிவுகளை எடுக்க வேண்டும். உன் முடிவுகளை எடுக்க நீ கற்றுக்கொண்டு விட்டாலே உன் வாழ்க்கை வாழ்வதற்குத்தான் என்று நீ புரிந்து கொள்வாய். யார் என்ன சொன்னாலும் நீ அதை பற்றி கலங்காதே, கவலைப்படாதே. அவர்கள் என்ன வேண்டுமானாலும் உன்னை பற்றி விமர்சனங்கள் வைக்கலாம், உன்னை பற்றி கட்டுரைகளை கூட எழுதி கொள்ளலாம். ஆனால் அந்த குறைகளை நிறைகளாக மாற்றுவதுதான் என் செல்ல பிள்ளைக்கு அழகு. அப்படி ஒரு தைரியத்தை தான் நான் உனக்கு கொடுத்திருக்கின்றேன். சில வருடங்களாகவே உன் வாழ்க்கையில் இது முடியவே முடியாதா என்று போராடி கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, அந்த கஷ்டம் எத்தனை நாளைக்குத்தான் என்று நீ எண்ணி பார்ப்பது. இதுவா அதுவா என்று நான் போட்டி போட்டு பார்க்கின்றேன். அதை ஒரு கை நானும் பார்த்து விடுகிறேன் என்று அதை சுக்கு நூறாக உடைத்தெறிவதற்கு நீ தயாராக இருந்து விட்டாலே போதும். அந்த தோல்வியே உன்னிடம் மண்டியிடத்தான் போகிறது. உன் முயற்சியை பார்த்து நாம் எந்த அளவுக்கு அவர்களை அங்கு கீழே தள்ளிவிட்டாலும் அவர்கள் மீண்டும் மீண்டும் அதே கம்பீரத்தோடு அல்லவா இழுந்து வந்து கொண்டு இருக்கின்றார்கள் என்று நினைக்கும் வேளையிலே அந்த தோல்வியை துவண்டு போய் உன்னிடம் வெற்றியை பரிசாக தரத்தான் போகிறது. அந்த அளவுக்கு உன் முயற்சியின் அளவு வீரியமாக இருக்க வேண்டும். வெறும் வீரத்தை மட்டும் வைத்து கொண்டு உன் வாழ்க்கையை வாழ்ந்துவிட முடியாது. விவேகத்தையும் உன் வாழ்க்கையில் வைத்துவிடு என் தங்கமே. அந்த வீரமும் விவேகமும் உன் வாழ்க்கையில் மதிப்பீடு செய்ய செய்ய உன் படியை முன்னேறுவதற்கு இங்கு யாராலும் தடுத்து நிறுத்தவே முடியாது. யார் எப்படிப்பட்டவர்கள் என்று இங்கு யார் வேண்டுமானாலும் குறை சொல்லலாம். ஆனால் அவரவர்களுக்கான வாழ்க்கையை அவரவர்கள் மட்டும்தான் வாழ முடியும். மற்றொரு சூழ்நிலையை நாம் எதிர்பார்த்து காத்திருக்க முடியாது. உன் சூழ்நிலையில் உனக்கு என்ன புரிய வேண்டுமோ, உன் சூழ்நிலையில் உனக்கு என்ன தெரிய வேண்டுமோ அதில் உறுதியாகவும் தீர்க்கமாகவும் இரு. யார் நல்லவர் கெட்டவர் என்பதை இங்கு சூழ்நிலைகள் தான் தீர்மானித்து கொண்டு இருக்கிறது. அதனால் பார்ப்பவர்களை சற்றென்று நீ நினைத்து கொண்டு ஐயோ அவர்கள் இப்படி இருக்கிறார்களே என்று குறைத்து மதிப்பிட வேண்டாம். உன்னை சில பேரோ வெற்று காகிதம் என்று நினைத்து கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் நீதான் நாளை பட்டமாக பறக்கப் போகிறாய் என்று அவர்களுக்கு புரிய வைக்கும் தருணத்தை உன் செயல்களாலும் உன் எண்ணத்தாலும் நீ உருவாக்கியே ஆக வேண்டும். அப்படி ஒரு மனதைரியத்தை இந்த சாய்தேவன் நான் உனக்கு தர காத்திருக்கும் பொழுது நீ எதற்குமே அங்கு பயப்படாதே. மாற்றத்தை துணிவோடு ஏற்றுக்கொள். யார் ஒருவர் மாற்றத்தையும் கஷ்டத்தையும் துணிவோடு எதிர்கொள்ளவும் ஏற்றுக்கொள்ளவும் அங்கு உறுதியாக இருக்கிறார்களோ அவர்களின் வெற்றி நிச்சயமாக்கப்பட்டு விட்டது. என் அருளோடும் ஆசையோடும் என் பிள்ளைகள் சகலத்தையும் பெறப்போகிறார்கள் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நீ நம்பிக்கையோடு செயல்படு என் கண்ணின் மணியே. இந்த சாய்தேவன் உன்னோடு இருப்பதை நீ உணரத்தான் போகிறாய். ஓம் சாய்ராம்.